Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற அற்புதமான ஒரு செடி எலும்பொட்டிங்க. இது வந்து ஒரு அருமையான மூலிகை. நம்ம நிறைய பூ வகைகள் தான் வளர்க்கறதுக்கு விருப்பப்படுறோம். ஆனா சில மூலிகைகள் வந்து அவசியமா வீட்டுல வச்சிருக்கணும். இது என்ன மூலிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா எலும்பொட்டி. இதனுடைய இலைகள் வந்து கொஞ்சம் அவுரி இலைகள் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஆனா அவுரியில பூக்கள் வந்து பிங்க் கலர்ல பூக்கும், இது வந்து கொஞ்சம் மஞ்சள் கலர்ல பூக்கும். இதனுடைய பூக்கள் பாருங்க இப்படி பூக்கும், இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல குட்டியா. இது விழுந்துருச்சு, இப்பதான் நான் கையில தொட்டோன்னே விழுந்துருச்சு செடியில இருந்தது. இதுலயே விதைகள் வந்து உருவாகுது. ஆனா விதைகள்ல இது முளைக்குமான்னு தெரியல, அது இன்னும் நான் முயற்சி பண்ணி பார்த்ததில்ல. இது கட்டிங்ஸா வளர்த்தாங்களா விதையில வளர்த்தாங்களா இதெல்லாம் எந்த விவரமும் தெரியல. நமக்கு நர்சரியில இருந்தா வந்திருக்கு. ஆனா மூலிகையை பத்தி நல்லா தெரியும். இந்த மூலிகையினுடைய இலைகள் நம்ம எலும்புகள் பலவீனமா இருக்கிறவங்க, அந்த எலும்பு உடைஞ்சு திரும்பியும் ஒட்ட வைக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கவங்க இந்த இலைகளை அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சு அதை 10 மாதிரி மேல போட்டுட்டு வந்தா அந்த எலும்பு விரிசல் விடுறது, ஜவ்வு இதாகிறது, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு சரியாகுது அப்படிங்கிறாங்க. அதனால இந்த எலும்பொட்டி வந்து அவசியமா வீட்டுல வளர்க்க வேண்டிய ஒரு செடி. நமக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட ஏதாவது பிரச்சனைனா நம்ம இந்த இலைகளை கொடுக்கலாம். இது சும்மா சாதாரணமா நீங்க தொட்டிலேயே வச்சு வளர்த்துக்கலாம். பெருசா இதுக்கெல்லாம் மெனக்கெடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. மற்றபடி பூச்சியெல்லாம் வருதா என்னங்கிறதெல்லாம் நான் இனிமே தான் செக் பண்ணி பார்க்கணும். பெருசா உரம் தேவையில்லாத செடி தான் இது, அதனால ஈஸியா வளர்க்கக்கூடியது. இந்த இலைகள் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் செய்யலாம். சாப்பிட்றதுக்கும் சட்னி எல்லாம் செய்யறோம் இல்லையா, புதினா சட்னி எல்லாம் செய்யறோம்ல. இப்ப இதை தனியா சட்னியா செய்யாம அது கூட கொஞ்சம் கீரை சேர்த்துக்கலாம். நம்ம எப்படி கலவை கீரைகள்லாம் சேர்த்து செய்யறோமோ அதே போல இதையும் கொஞ்சம் அதுல சேர்த்து நம்ம சட்னியா செய்யலாம். இது வந்து உள்ளுக்கு இருக்க எலும்புகளையும் நல்லா பலப்படுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த எலும்புட்டி செடி. எலும்புகளுக்கு ஸ்பெஷலா நம்ம ஒரு மூலிகை இருக்கு அப்படின்னா அது இந்த எலும்புட்டி செடியை சொல்லலாம். இது உள்ளுக்கு சாப்பிட்டாலும் உள்ள இருக்க எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகும். மேலுக்கு போட்டாலும் மேல நமக்கு எலும்பு விரிசல் விடுறது அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய தன்மை உண்டு. இது தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா செடி கம்மியாக தான் இருக்கு, என்னால் வெப்சைட்ல அப்டேட் பண்ண முடியாது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.